அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த எண்ணை மட்டும் எழுதி பாருங்க. முப்பது நிமிடத்துல நீங்க கேட்டது உங்க கையில இருக்கும். நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோல எண்களோட சக்தி, அந்த எண்களை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கறத சொல்லியிருக்கேன். தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் சொல்றேன். எண்கள் இந்த உலகத்தை மிக சக்தி வாய்ந்த ஒன்றாவே கருதப்படுது. அதே போலதான் மிகப்பெரிய ஞானிகளை இருந்தும் ஏன் சயின்டிஸ்டும் கூட வந்து பாத்தீங்கன்னா எண்களுக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. டெஸ்லா படி கேட்டீங்கன்னா எண்கள் தான் இந்த உலகத்தை ஆளப்போகுது. எண்களோட தாக்கம் நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டா இந்த உலகத்துல நீங்க விரும்பின கேட்ட எதுவா இருந்தாலும் அடையலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் எண்களை வைத்து ஒரு ஜோதிடமே இருக்கு, நியூமராலஜின்னு சொல்லுவாங்க. அதே போலதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிராபோவை நம்பர். கிராபோவை நம்பர் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒன்பது கோள்கள் நமக்கு இருக்கு இல்லைங்களா? ஒவ்வொரு கோள்களுக்குமே ஒவ்வொரு நம்பர் இருக்கு. அதாவது சூரியன்ல ஆரம்பிக்கிறது இல்லைங்களா, அதை ஒன்று அப்படின்னு ஆரம்பிப்போம். இது மாதிரி ஒவ்வொரு கோள்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நம்பர் இருக்கு. நம்மளோட வாழ்க்கையில எந்த கோள்களோட சக்தி நமக்கு அதிகமாக கிடைக்கும் போது அதற்கு என்ன நன்மை என்ன தன்மை அப்படிங்கிறத நம்ம புரிந்து அதை நம்ம பயன்படுத்தும் போது அதற்கான வெற்றியை நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதுதான் கிராபோய் நம்பர். இது எப்படி நமக்கான வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதரோட வாழ்க்கையில ஒரு கோள்கள், ஒரு கிரகம் அது எந்த நிலையில இருக்கோ அந்த நிலைக்கு தகுந்தாற் போல நமக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு நியூமராலஜி சொல்லியிருக்கு. நம்மளோட ஜோதிடமும் அதான் குறிப்பிடுது. அதே போல ஈர்ப்பு விதி. ஈர்ப்பு விதிங்கிறது பிரபஞ்ச சக்தின்னு சொல்லுவோம். அதாவது நீங்க ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கு, உங்களால முடியும், எனக்கு அது கிடைக்கும் அப்படின்னு நீங்க முழுமையா ஒரு விஷயத்த நம்பினீங்க அப்படின்னா அந்த விஷயம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். இது ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு விதியும் குறிப்பிடக்கூடியதும் இந்த ஒரே விஷயம் தான். இன்னைக்கு நம்ம வீடியோ பக்கத்துல நம்ம கிராபோவி நம்பரும் ஈர்ப்பு விதியும் பயன்படுத்தி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நம்பர் முறையை பார்க்க போறோம். இதை நீங்க சரியா பயன்படுத்தும் போது உங்களோட மனதோட சக்தி, நீங்க வேற எதையும் நம்ப வேண்டாம், உங்களோட சக்தி என்ன அப்படிங்கிறத நீங்களே உணரக்கூடிய ரொம்ப அற்புதமான முறையா உங்களுக்கு இருக்கும். ஜஸ்ட் இந்த வீடியோவை பார்த்து அதே போல பார்க்க பார்க்கவே பண்ணி பாருங்க. இதோட பலன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவு இருக்குமே. இதுக்கு முதல்ல இந்த கிராபோய் நம்பர் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. Three one eight seven nine eight இதுதான் இந்த கிராபோய் நம்பர். இந்த கிராபோய் நம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்திற்கு, பணத்துக்கு, குட் லக்குக்கு இந்த நம்பர் நமக்கு இருக்குமே. இந்த நம்பரை நீங்க எழுதணும். ஆனா இதை அடுத்தவங்க பார்க்காத இடத்துல எழுதணும். பொதுவா இதை எங்கெல்லாம் எழுதுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம கைகளோட உள்ளங்கையில எழுதுவாங்க. ஏன்னா அதை அதிகமாக யாரும் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு. ஆனா இதை விட இதை எழுதக்கூடிய சரியான இடம் எதுன்னா, நம்மளோட இடது கால் பாத பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்க இடது கால் மணிக்கட்டு பகுதியில இங்கெல்லாம் எழுதி வைப்பாங்க. ஏன்னா நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நமக்குண்டான ஒரு விஷயம். இதை அடுத்தவங்க பார்க்கும்போது அவங்களுடைய நெகட்டிவ் பார்வை, நெகட்டிவான எண்ணங்கள் நம்மளை தடுக்கும். அதனாலதான் இதை அடுத்தவங்க பார்க்காத இடத்துல எழுதணும்னுவாங்க. ஸோ இந்த நம்பரை நீங்க எங்க வேணாலும் எழுதலாம். ஒண்ணு கையில இல்லாட்டி காலில், அடுத்தவங்க பார்க்காத ஒரு இடத்துல எழுதுங்க. இதை எழுதுறதுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய இங்கும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. என்னைக்குமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்துக்கு முக்கியமான கலரா நம்ம பார்க்க போறது பச்சை நிறம் தான். அதனால பச்சை நிறத்துல நீங்க எழுதுனீங்கன்னா ரொம்ப நல்லது.
என்கிட்ட பச்சை நிற பேனா இல்லைங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நீல நிற பென் கூட பயன்படுத்தலாம். அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் பச்சை அந்த எண்ணத்திற்காக ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மாந்திரிகம் நீங்கள் பயன்படுத்தும் போதும் கூட ஆகர்ஷணம் அப்படின்னு நம்ம சொன்னாவே பச்சை நிறத்தை தான் நம்ம சொல்லுமே. அதனால தான் பச்சை நிற பேனா. இப்போ இதை எப்படி பண்ணணும்னு பார்த்தலாம். முதல்ல உங்களுடைய விருப்பம் என்னங்கிறத நீங்க தெளிவாய்க்கோங்க. என் விருப்பம் எனக்கு தெரியாதாங்கன்னு கேட்காதீங்க. Because நமக்கு ஆயிரம் விருப்பங்கள் இருக்கும். அந்த ஆயிரம் விருப்பங்களை எது ஒன்று கிடைத்தால் எல்லாமே கிடைக்குமோ அதுதான் நம்மளோட மெயின் கோலாக இருக்கணுமே. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நிலைநிறுத்துங்க. அந்த ஒன்று மட்டும் ஒன்று திடீர் அதிர்ஷ்டம் சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை பணவரவு சார்ந்ததாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே அதை மனதில் நினைத்துக்கிட்டு அந்த விஷயத்தை மனதில் ஒருநிலைப்படுத்திக்கிட்டு உங்ககிட்ட என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது இப்போ உங்ககிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலைக்கு கொண்டு வாங்க. இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்ச ரூபா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்போ பத்து லட்ச ரூபா நீங்க கேட்ட பணம் உங்க கைக்கு கிடைச்சிச்சுன்னா நீங்க எப்படி இருப்பீங்க? ரொம்ப சந்தோஷப்படுவீங்க இல்லையா? பாடி என்னோட க கடன் பிரச்சனை எல்லாம் தீரும், நான் ஆசைப்பட்ட கார் வாங்கலாம், நான் ஆசைப்பட்ட பைக்கை வாங்கலாம், என் வீட்டுக்கு இதை வச்சு நிறைய ஹெல்ப் பண்ணலாம், நிறையா உதவி பண்ண முடியும், இப்போ இருக்கக்கூடிய என்னோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் இதனால் முன்னேற்றம் அடையும். இந்த மாதிரி உங்களோட இப்போ இருக்கக்கூடிய தேவைகளுக்கு அந்த பணத்தை வச்சு தீர்க்க முடியும். அப்போ உங்கள் மனம் சந்தோஷம் அடையும். ஸோ உங்களுக்கு ஒரு குறிக்கோள் இப்போ ஒரு பத்து லட்சம் அப்படின்னா உங்ககிட்ட அந்த பத்து லட்சம் இருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அதை நினைக்கிறது எப்படி? வெறும் வாய் வார்த்தையாக இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்த உணர்வு பூர்வமாக நினைக்கிறீங்களோ அது உங்கள் மூளையில அதிர்வலைகளாக மாற ஆரம்பிக்கும். அப்போ அந்த உணர்வுங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலாக உணர்வாக நினைக்கணுமே. அந்த உணர்வோட நினச்சிட்டு அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், அழகாக உங்கள் கட்டில் உட்காந்துக்கோங்க. இது வந்து தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணணும், அதையும் சொல்லிட்டேன். தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணணும். கட்டில் உட்காந்துட்டு உங்களுடைய உள்ளங்கையிலோ இல்லாட்டி உள்ளங்கால்லையோ, இடது காலில் எழுதுறது கொஞ்சம் பெட்டர். அதே மாதிரி இடது கையில் எழுதுங்க. இதை வந்து உங்கள் காலில் வந்து பார்த்தீங்கன்னா மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு இந்த நம்பர் எழுதணும். Three one eight seven nine eight இதான் அந்த நம்பர். இந்த நம்பரை பொறுமையாக நீங்கள் எழுதிட்டு இதை எழுதி முடித்தோன்னே அந்த உணர்வை வந்து அதிகப்படுத்துங்க. அந்த படம் உங்ககிட்ட இருக்கு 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 அப்படின்னு அந்த ஃபீல் அதிகப்படுத்துங்க. இதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் உணர்வு பூர்வமாக நினைக்கிறீங்களோ அதான் ரொம்ப முக்கியம். கடமைக்கு நீங்கள் நினைக்காமல் அதிகப்படியான உணர்வு பூர்வமாக நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது வேகமாக வேலை செய்யும். அதே போல் நீங்கள் நம்பக்கூடியதாக இருக்கணும். நீங்கள் கேட்கக்கூடிய பணம் உங்களுடைய நியாயமான கோரிக்கையாகவும் நீங்கள் நம்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். உங்களுக்கே கிடைக்காதுன்னு தோணுச்சுன்னா அதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் மனம் உனக்கு கிடைக்கும் நடக்கும்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு ட்ரை பண்ணுங்க. மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த பணம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு உங்கள் மனம் நம்புற அளவுக்கு நீங்கள் நினச்சிட்டு அது மேலே அப்படியே திருப்பியும் எழுதுங்க. Three one eight seven nine eight three one eight seven nine எயிட்னு ஒன்றுத்து மேலே திரும்ப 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 அப்படியே மெதுவாக என் இம்ப்ரெஷன் மட்டும் எழுதிட்டே இருங்க. எழுதிட்டு அப்படியே படுத்துருங்க. படுக்கும் போதும் நீங்கள் எந்த எண்ணத்தில் எழுதுனீங்களோ அதே எண்ணத்தில் தான் இருக்கணுமே. நீங்கள் இந்த எண்ண டைவர்ஷன் வேற எதுலேயும் போகக்கூடாது. பொதுவாக நீங்கள் கேட்கலாம், அது எப்படிங்க மனம் மாறுதல் இல்லாமல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வெறும் பதினேழு நொடிகள் உங்களுக்கு என்ன தேவையோ அதில் இருந்தாவே போதும், அதிகமாக வேண்டாம். அந்த எண்ணத்தோட இருந்துட்டு நீங்கள் அமைதியாக கண்ணை மூட்டு படுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமே டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளார நீங்கள் என்ன பண்ணால் நீங்கள் ஆசைப்பட்டதை அடைவீங்க அப்படிங்கிற வழி கிடைக்க ஆரம்பிக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு நான் கேட்ட பணம் கூரை பிச்சுக்கு டொப்புன்னு விழுகுமான்லாம் கேட்காதீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணால் அந்த பணத்தை அடைய முடியும், நீங்கள் என்ன பண்ணால் அந்த அதிர்ஷ்டத்தை அடைய முடியும் அப்படிங்கிற வழி உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துகிறவங்களுக்கு வெற்றி நிச்சயமாக நடக்கும். அதனால அந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்தினா உங்களுக்கு அது வெற்றிகரமானதாக மாறும். உங்களோட மனதோட சக்தி, நீங்கள் நம்பக்கூடிய விஷயம் எவ்வளவு சக்தி வாய்ந்தா மாறும் அப்படின்னு முயற்சி பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த கிராப்போவே நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கூகுளில் பண்ணி பாருங்க. எத்தனை பேரோட வாழ்க்கையில் இது வெற்றி கொடுத்துருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ பல பேரோட வாழ்க்கையில் வெற்றி கொடுத்தது நம்புனா உங்களுக்கும் நடக்கும். நன்றி, வணக்கம்.